வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நம்ம வித்யபாரதி சீலப்பாடி பைபாஸு வித்யபாரதி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்து சூப்பராக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக சொந்தமாக இடம் வாங்கி எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து இந்த வீட்டை வந்து அவ்வளோ அழகாக தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணால் போதும், நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்கிறோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் சீலப்பாடியிலேருந்து சீலப்பாடிக்கு ஊருக்குள்ளே வித்யபாரதி ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு ஒரு DTCP approved வாங்கின சைட்டில் 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் சூப்பராக வடக்கு பார்த்து வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்து அட்டகாசமாக பார்த்து பார்த்து இந்த வீட்டை வந்து தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. Fan, light, motor, cupboard work, fall ceiling design, modular kitchen எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிவி யூனிட் முதற்கொண்டு சூப்பராக டிசைன் பண்ணி எல்லாமே கொசு வலை, அதாவது மஸ்கிட்டோ நெட்டு கொசு வலை முதற்கொண்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ண தேவையில்லை, எக்ஸ்ட்ரா பண்ணவே தேவையில்லை. எல்லா ஒர்க்குமே மோட்ரு முதற்கொண்டு வச்சு கொடுத்துட்றாங்க. 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸு சூப்பராக நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த வீட்டில் வந்து போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸு, அதேமாரி ஹாலில் உள்ளே பார்த்தீங்கன்னா ஹால்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த வீட்டுக்கு மட்டும் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா குளு குளுன்னு நல்லா ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி நல்லா ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சன் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனு. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூமு, ஒன்று 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அந்த மாஸ்டர் பெட்ரூம்லாம் பெயிண்டிங்லாம் ஃபுல்லாக ஏசியன் பெயிண்ட்டு எல்லாம் வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூமுமே ஃபேன் மாட்டி கொடுத்துட்றாங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் ஒரு அதை பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் பேரிவேரில் வச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ முடிகிற வரைக்கும் எல்லாமே ஃபோட்டோஸ் வந்து எல்லாமே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீடு வந்து வடக்கும் மேற்கும் கார்னர் ஃப்ளாட்டு, நல்ல ஏர் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். வெளிச்சம் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா ரம்மியமாக இருக்கும். அழகான ஏரியா, தண்ணி சூப்பராக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். பஸ்ஸுக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து 60 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வீடு பிடிச்சிக்கிட்டா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.